الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்லாஹுவின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் சிலாபம் கிளை மூலம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் எனும் முஸ்லிம் சகோதர சகோதரிகளுக்கான மார்க்க சந்தேகங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய நோக்கத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே இஸ்லாம் சம்பந்தப்பட்ட நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் எழக்கூடிய பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டு அதற்கு குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே பதிலளிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில்தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த உலகத்திலே மனிதர்களாக இருக்கக்கூடிய அனைவரும் ஒரு சமமான அந்தஸ்திலே இறைவன் படைக்கவில்லை. ஒவ்வொருவரும் ஏற்றத்தாழ்வுடன் தான் அல்லாஹ் தாலா படைத்திருக்கிறான். பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, கல்வி அறிவை எடுத்துக்கொண்டாலும் சரி, பதவி புகழ்ச்சிகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, மனிதர்கள் மத்தியிலே ஏற்றத்தாழ்வு என்பது இருக்கத்தான் செய்கிறது. குறிப்பாக இந்த கல்வி அறிவு என்று சொல்லக்கூடிய மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஞானம் யாருக்கு அதிகமாக வழங்கப்படுகிறதோ அவர் இறைவனுடைய திருப்தியை பெற்றவராக, அருளை பெற்றவராக ஆகிவிடுகிறார்.
யாருக்கு அல்லாஹ் தாலா மார்க்க கல்வியின் தெளிவுகளை வழங்குகிறானோ அவன் அல்லாஹ் தாலாவினால் அருள் செய்யப்பட்டவன். அல்லாஹ் அவருக்கு நலவ நாடி இருக்கிறான். ஆனால் இந்த மார்க்க கல்வி கூட துரதிர்ஷ்டவசமாக நம் சமுதாயத்தில் அனைவருக்கும் சமமான ஒரு நிலையில் இருக்கிறதா என்று பார்த்தால் அதிலும் பலரும் பலதரப்பட்ட நிலையில்தான் காணப்படுகிறார்கள். பலர் மார்க்க விவகாரங்களை அறிந்திருப்பார்கள், நுணுக்கமாக செய்திகளை ஆய்வு செய்து குர்ஆனில் கூறப்பட்டது என்ன, ஹதீசுகளில் கூறப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்னவென்பதை சரியான முறையில் அறிந்து தங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவார்கள். ஆனால் பலரை நாங்கள் பார்க்கிறோம், மார்க்கத்தை அறிவதில் மிகவும் குறைவான முயற்சிகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இது இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதனால தான் அல்லாஹ் தாலா கேள்விகளை கேட்டு மார்க்கத்தை நீங்க விளங்கிக்கோங்க என்ற அளவுக்கு ஒரு சாரார் அதிகமாக அறிந்திருந்து இன்னொரு சாரார் ஒரு குறைவான அளவிலே அறிந்திருந்தாலும் கேள்வி கேட்டு நீங்க விடையை அறிஞ்சுக்கோங்க. இதுல எல்லாரும் எல்லாத்தையும் அறிஞ்சவங்களும் கிடையாது, எல்லாவற்றையும் எல்லாரும் அறியக்கூடிய ஒரு நிலையும் இருக்காது. ஒருவர் கேள்விக்கு பதில் சொல்றதுனால அவர் எல்லாத்தையும் அறிஞ்சவர் என்றது இல்லை, ஒருத்தர் கேள்வி கேட்டதுனால அறிவுல ஆகவும் குறைவானவர் என்றது இல்லை. அந்த குறிப்பிட்ட விஷயத்துல சந்தேகம் இருந்திருக்கலாம், குறிப்பிட்ட செய்தியில் ஏதாவது ஒரு குளறுபடி இருந்திருக்கலாம், அதன் காரணமாக கூட கேள்வி கேட்கலாம். ஆனால் அல்லாஹ் தஆலா இந்த வழிமுறையை ஏற்படுத்தி இருக்கிறான். நீங்கள் அறியாதவர்களாக இருந்தால் அறிந்தவர்களிடம் கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்றான் அல்லாஹ். அப்ப மார்க்கத்துல கேள்வி கேட்டு மார்க்கத்தை விளங்கிக் கொள்வது இஸ்லாத்திலே ஒரு கட்டளையாக இறைவன் பிறப்பித்திருக்கிறார். இதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த ஒரு அடிப்படையிலும் நாங்கள் இந்த மார்க்க விஷயங்களை அறிவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே அதிகமான விஷயங்களை கேள்விகள் கேட்டு பதில் கிடைப்பதன் ஊடாக அல்லாஹ் விளக்கங்களை வர வச்சிருக்கிறான். அதை நாங்கள் திருமறை குர்ஆனையும் ஹதீஸையும் நாங்கள் ஆய்வு செய்து பார்த்தால் அதிகமாக விளங்குகிறோம். இந்த யஸ்அலூனக என்று சொல்லக்கூடிய வார்த்தை அதிகமாக நாங்கள் குர்ஆனிலும் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 13 இடங்களில் யஸ்அலூனக என்று சொல்லப்படுகின்ற இந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பயன்படுத்துகிறான். நீங்க என்ன செய்யுங்க, யஸ்அலூனக அவங்க கேள்வி கேட்கிறாங்க, உங்ககிட்ட வந்து கேட்கிறாங்க. அது பலதரப்பட்ட விஷயங்கள், பிறையை பத்தி கேட்பாங்க, பெண்கள் சம்பந்தப்பட்ட சட்டங்கள் கேட்பாங்க, அல்லது ரூஹை பத்தி உயிரை பத்தி கேட்பாங்க, இன்னும் தங்களுக்கு எதை செலவழிக்கணும், தான தர்மம் செய்யறதா இருந்தா எதை செலவழிக்கணும், இப்படி கேட்பாங்க. கிட்டத்தட்ட 13 இடங்கள்ல எஸ் அலூனக்க எஸ் அலூனக்கன்னு அல்லாஹ் தஆலா கேட்க சொல்றதை பார்க்கிறோம். அப்ப இதை இஸ்லாம் மறுத்துச்சா, கேள்வி கேட்டு நீங்க விளங்கிக்கோங்க என்று சொல்லுது. ஆனா மார்க்கத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்ன, கேள்வி கேட்கிறோம் என்ற பேர்ல கடுமையான அவசியமற்ற இம்மைக்கும் மறுமைக்கும் பயனளிக்காத பல கேள்விகளை பலரும் கேட்பார்கள். அது போன்ற கேள்விகள் உங்களுக்கு வந்து தேவையில்லை, அதை இஸ்லாம் வந்து அங்கீகரிக்க இல்லை என்று இஸ்லாம் சொல்லுது. எப்படி சொல்லுது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் கஸ்ரத்தி சுவால், அதிகமான கேள்விகளை கேட்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். கேள்வி கேட்கிறன்ற பேர்ல கண்ட நின்ற கேள்விகளை கேட்கிறது இருக்குதே, இதை நபிகள் நாயகம் தடை செஞ்சிருக்கிறாங்க. ரசூல்லா அதிகமாகவே இந்த சமுதாயத்துக்கு கேள்வி கேட்க வச்ச இடம் எது தெரியுமா? ஹஜ்ஜத்துல் விதால தான். துல்ஹஜ் மாசம் 10ஆம் தேதி ரசூல்லா செஞ்சது ஒரு ஹஜ் தான். அந்த ஹஜ்ஜில துல்ஹஜ் மாதம் 10ஆம் தேதி யௌமுன் நஹர் அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களை எல்லாத்தையும் அழைத்து நீங்க கேள்விகள் கேளுங்கன்னு கேட்டாங்க. கேட்கும் போது எதை கேட்டாங்க? ஹஜ் சம்பந்தமா பலர் கேள்வி கேட்டாங்க. ஹஜ் செய்யறது எப்படி, ஹஜ்ஜில் வந்து இப்போ எந்த இடத்துல ஜம்ரத்துல் அக்கபால எப்படி நாங்கள் கல்லெறியணும், அதெல்லாம் கேட்டாங்க. எல்லாத்துக்கும் ரசூலா பதில் சொன்னாங்க. எந்த அளவுக்கு ரசூலாக்கு வந்து முகம் வந்து மாறுதண்டா, முகம் சிவந்து கோபம் அடைகிற அளவுக்கு கேள்விகள் நீடிச்சு கொண்டே செல்கிறது. என்ன கேட்டாங்க? வருஷ வருஷம் நாங்கள் ஹஜ்ஜி செய்யணுமா அப்படி கேட்குறாங்க. ரசூலாவுக்கு கோபம் வருது. ஏன் கோபம் வருது? இதை பற்றி நான் தெளிவுபடுத்தினேனா, ஏதாவது சொன்னேனா, உங்களுக்கு நான் வருட வருடம் நீங்கள் ஹஜ்ஜி செய்யணும் என்று இருந்தால் நான் கட்டளையிட்டு இருப்பேனே, அப்படி நான் ஆம் என்று சொன்னால் அது உங்களுக்கு சிரமமாகி விடுமே, ஏன் இந்த விஷயத்துலலாம் கேள்வி கேட்குறீங்க என்று அதை தடுத்து நிறுத்துறாங்க. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரவாயில்லை, மக்கள் ஏதோ அதிகமாக கேட்க விரும்புறாங்க, கேட்கட்டும் என்று சொல்லி அந்த வாசல் அப்படியே திறந்து வைக்கிறாங்க. கேளுங்க, எதை என்றாலும் கேளுங்க, பரவாயில்லன்னு கேட்ட உடனே ஒருத்தர் வந்து மன் அபி, என்ன வாப்பா யாரு? நம்ம ஆக்கள் அப்படிதான், எவ்வளவுதான் விளங்கப்படுத்தினாலும் எவ்வளவுதான் தெளிவுபடுத்தினாலும் கண்டதையும் கேட்பாங்க. அவருடைய தந்தையுடைய பேரை ரசூலா சொல்றாங்க, இதுதான் உன்னுடைய தந்தை. திரும்ப ஒருத்தர் எழும்பி ரசூலா வந்து ஆன்சர் பண்ணும் போதே முக சாடையில அவங்களோட மன குமுறல் எப்படி இருக்குதுன்றது விளங்கும். ரசூல் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றுவாங்க. இது விளங்காம இன்னொருத்தர் எழும்பி கேட்கிறார், ஏண்டா வாப்பா யாரு? அப்ப ரசூலா உமர் ரலியல்லாஹு அன்ஹு தடுக்கிறாங்க. நபிகள் நாயகத்துல முகம் வந்து திரும்ப வித்தியாசமா மாறுது. இதை நாங்கள் நிறுத்திக் கொள்வோம், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் தவறு செய்திருந்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டிய எங்களை மன்னித்து விடுங்கள், இத்தோடு நாங்கள் நிறுத்திக் கொள்றோம் என்று உடனே சபையை கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. இப்படி கேள்வி கேட்டு அவசியமற்ற விஷயங்களை அறிய வேண்டும் என்ற பேர்ல அதிகமாக கேட்கறது. மார்க்கம் கேள்வி கேட்கறத வலியுறுத்திச்சு. ஆனா கேள்வி கேட்கிறோம், அறிந்து கொள்கிறோம், அதனுடைய வாசல் இருக்குது, திறந்து இருக்குது என்ற பேர்ல கண்டதையும் கேட்டு வெறுப்பேத்தி மக்களை வந்து சலிப்படைய செய்யக்கூடிய விதத்துல இந்த வந்தாலே, இந்த மனுஷனை கண்டாலே இவர் வந்து அப்படிதான், இவர் வந்து அபூசுவால், கேள்வி கேட்பவர், இவர் கேள்வி கேட்பவரின் தந்தை, அந்த அளவுக்கு பட்டம் பெற்ற அளவுக்கு இது என்ன தலை கூத்தொண்டு வருது, இனி ஏதாவது ஒன்று குடைஞ்சு கொண்டே இருப்பாரு, இந்த மாதிரி அளவுக்கு நாங்கள் போகக்கூடாதுன்றதை நாங்கள் விளங்கணும். அதே நேரத்தில் மார்க்கத்தை பின்பற்றவங்க இருக்கிறாங்களே, இவங்க நுணுக்கமாக தான் இருக்கணும் எல்லா விஷயத்திலையும். இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சம்பந்தமா பார்த்திருப்பீங்க, எதை சொன்னாலும் கண்மூடித்தனமாக கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. எதை சொன்னாலும் விவரமாக நுணுக்கமாக செய்திகளை ஆய்வு செய்து சொல்லக்கூடிய ஒரு நிலையில் தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இருப்பாங்க. அப்ப அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மண் ஊசிப உத்திப அப்படின்றாங்க. யாரு துருவி துருவி கேள்வி கேட்கப்படுவாரோ மறுமையில அவர் தண்டிக்கப்படுவார். புகாரில் வரக்கூடிய செய்தி. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான்? ஃபஸௌஃப யுஹாசிபு ஹிசாப யசீரான்றானே, அவர்கள் பிறகு இலகுவான முறையில் விசாரிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, நீங்க என்ன கேள்வி கேட்டாலேயே தண்டிக்கப்படுறேன்னு சொல்றீங்க, கேள்வி கேட்டாலேயே தண்டனை தான் என்றீங்க, அல்லாஹ் லேசான விசாரணை நடத்துறதா குர்ஆன்ல சொல்றானே அப்படின்னு குர்ஆன் வசனம் ஒன்று எடுத்துக்காட்டி கேட்கிறாங்க. கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமா தாலிக்கல் அர்லு, அது வந்து அல்லாஹ் ஃபார்மாலிட்டிக்காக கேட்கறது. விசாரணை அல்லாஹ் லேசா நடத்துறதுண்டா என்ன அர்த்தம்? ஃபார்மாலிட்டிக்காக. நீ வந்து இந்த தப்பு செஞ்சியா என்று அல்லாஹ் கேட்பான். அவர் வந்து ஆமென்று சொல்லுவார். கேட்காட்டி அல்லாஹ்க்கு தெரியாதா? தெரியும். ஆனா அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு ஃபார்மாலிட்டிக்கு விசாரணை என்று ஒன்று இருக்குது, அதுக்காக வேண்டி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவர் என்னென்ன பாவம் செஞ்சாரு அவர்கிட்ட கூப்பிட்டு விசாரிச்சு நீதியை நிலைநாட்டுறதை நிரூபிக்கணும், அது விளங்கணும் மக்களுக்கு என்பதற்காக வேண்டித்தான் இந்த விசாரணையை நடத்துறான். அப்ப இதுக்காக அல்லாஹ் செய்யறானே தவிர மற்றபடி அல்லாஹ் உண்மையில ஒருத்தனை விசாரிக்க ஆரம்பிச்சுன்னு வைங்க, அப்ப அல்லாஹ் தண்டிச்சிருவான். ஏன்? அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளை பத்தி அல்லாஹ் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாலே எல்லாருக்கும் ஆன்சர் பண்ண எல்லாம் போகும். ஒவ்வொருத்தர் செய்த துரோகங்களையும் பாவங்களையும் மனிதர்களுக்கு செய்யக்கூடிய மனித உரிமை மீறல்களையும் அல்லாஹ் வந்து பட்டியல் போட ஆரம்பிச்சா நாங்க யாராவது தேருவோமா? தேற மாட்டோம். நீ பெற்றோர்களுக்கு சரியா நீ உபகாரம் செஞ்சியா, அவங்களுக்கு நீ நன்றி செலுத்தினியா, எனக்கு நன்றி செலுத்தினியா, இப்படி எல்லாம் ஒவ்வொன்றா கேள்வி கேட்டாண்டு வைங்க, ஒருவரும் தேற மாட்டோம். அந்த அளவுக்கு கேள்விகள் முன்னிலையில நாங்கள் வந்து சரணடைய வேண்டிய ஒரு நிலை வந்துடும். அப்ப அதைத்தான் ரசூலா வந்து விளங்கப்படுத்துறாங்க. ஆனா இதுல என்ன விளங்குறோம் தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த செய்தியை சொன்ன உடனே வெறுமனே ரசூலா சொல்லிட்டாங்கன்னு விட்டாங்களா? அல்லாஹ்வின் தூதர் சொன்ன செய்தியை சமயனா வாத்தானாதான், செவியுற்றம் கட்டுப்பட்டோம் தான். ஆனா அதுல நுணுக்கத்தை பார்த்தீங்களா? அதை சரியா விளங்கிக் கொள்ளணும், உள்ளத்துல போயிட்டு அப்படியே பதிவு செஞ்சு கொள்ளணும். அதுக்கு எதிராக வரக்கூடிய எல்லா சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்தவர்களாகத்தான் ஒரு செய்தியை உள்வாங்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க. இதைத்தான் மார்க்கம் கேள்வி கேட்பதனூடாக ஆதரிக்கிறதே தவிர குதர்க்கம் செய்வதல்ல, விதண்டாவாதம் புரிவதல்ல. இதை மார்க்கம் ஆதரிக்கவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இன்னொரு செய்தி அறிவிக்கிறாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அதே போன்று இன்னும் சில சாபிய பெண்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அசுத்தத்தை பத்தி கேட்கிறாங்க, பெண்களுக்கான அசுத்தங்களை பத்தி கேட்கிறாங்க. ரசூல் அதுக்கு விளக்கம் எல்லாம் சொல்றாங்க. விளக்கம் எல்லாம் சொல்லிட்டு இன்னும் பல விஷயங்கள் அந்த விஷயத்துல பல மேட்டர்களை வந்து துருவி துருவி கேட்கும்போது ரசூல்லா வந்து சுப்ஹானல்லாஹ்ன்றாங்க. அல்லாஹ் தூய்மையானவன், எப்படி அப்பா நான் ஆன்சர் பண்றது உங்களுக்கு, ஃபோமேல ஒரு மூடலா சொன்னா புரிஞ்சு கொண்டு போங்களே என்ற விதத்துல சுப்ஹானல்லாஹ்னு சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பின்னாடி இருந்து இப்படி தலையில கையை வச்சுக்கொண்டு இங்க வா, உனக்கு விளங்குது இல்லை என்று காதுல சொல்லி விட்றாங்க. இதுதான் ரசூலா சொல்றாங்க போ அப்படியாண்டு. ஆனா அந்த மேட்டர் ஹதீஸ்ல வருது, ஹதீஸ் எடுத்து பார்த்துக்கோங்க. அப்ப இப்படி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. சொல்லி கொடுத்துட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த மதீனத்து பெண்கள் இருக்கிறாங்களே, அன்சாரி பெண்கள், இவங்க வந்து சிறந்த பெண்கள். ஏன் தெரியுமா? மார்க்க விஷயங்களை வந்து கேட்டு அறிஞ்சு கொள்றதுக்கு ஒரு நாளும் வெட்கம் என்பது அவங்களுக்கு தடையாக்கி கொண்டது கிடையாது. அவ்வளவு வந்து தெளிவா கேட்பாங்க, ஓப்பனா டிக்ளேர் பண்ணியே கேட்பாங்க. மார்க்கத்தை அறிஞ்சு கொள்ளணும் என்று வந்துச்சுன்னு வைங்க, அதுக்கு வந்து வெட்கம் என்றது ஒரு பொதுவான பெண்களுக்குரிய ஒரு குணம் இருக்குது. நம்ம பெண்களை பொறுத்தளவுல எந்த இடத்துல வெக்கப்படணுமோ அந்த இடத்துல வெக்கப்பட மாட்டாங்க, எந்த இடத்துல வெக்கப்படக்கூடாதோ அந்த இடத்துல வெக்கப்படுவாங்க. எப்படி? காய்கறிக்காரன் வருவான், மீன்காரன் வருவான், அவன்கிட்ட வெக்கப்படணுமா இல்லையா? அவன் மகுரமா? அவன் அஜ்னபி, மகுரம் அல்லாத ஒரு உறவு, ரத்த உறவு இல்லை, அவன்கிட்ட எந்த வெக்கமும் இல்லை. சாலையாக்கியதை போலையாக்கியதுன்னு கொண்டு வாயை விரிச்சிருவாங்க. அவன் பேசுற பேச்சில் இது சண்டிச்சு, இதோட பேசுறதா இருந்தா கவனமா தான் பேசணும், அவ்வளவு ஓப்பன் ஹார்ட்டா பேசுறது. இது வந்து ஒரு மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஒரு சபைக்கு கொண்டு வந்து கேள்வி கேட்க வச்சுன்னு வைங்க, அப்படியே ஒரு முக்காடு சைடுக்கு போயிட்டு என்ன சொன்னீங்க கேட்குது இல்லை, இஸ்லாத்துல இப்படி இருக்குதா இப்படி கேட்பாங்க. நீங்க கேட்கிற கேள்வி விளங்குற அளவுக்கு கேட்கணுமா இல்லையா? இந்த இடத்துல ஓப்பனா உடைக்கணுமா இல்லையா? பகிரங்கமா கேட்கணுமா இல்லையா? சில விஷயங்கள் வெக்க உணர்வோடு பேசப்பட வேண்டிய விஷயங்கள் அது வேற விஷயம். ஆனா மார்க்கத்தை அறிஞ்சு கொள்றதுக்கு அவசியமற்ற வெக்கம் எதுக்குன்னு கேட்கிறோம். இந்த வெக்கம் இருந்ததுனால தான் இந்த சமுதாயம் அப்படியே என்ன செஞ்சு அப்படியே தர்கா வழிபாட்டுக்கு பெண்கள் தர்கா வழிபாட்டுக்குரியவர்களா மாறினாங்க, பெண்கள் ஜியாரத்தை வழிபடக்கூடியவங்களா மாறினாங்க. ஆண்களும் வந்து கேள்வி கேட்கறதுக்கு பயந்தாங்க ஆலிம்கள் கிட்ட. ஆலிம்கள் அப்படித்தானே பில்டப் போட்டாங்க, சுப்ஹானல்லாஹ்னு கத்துவான், கிட்ட இருக்கிறவன் வந்து கொஞ்சம் தூரத்துக்காக தான் இருப்பான். அல்லாஹு அக்பர் இந்த ஒரு பேச்சு பயான்ல ஆக்ரோஷமா பேசும்போது பக்கத்தில் உள்ளவங்க எல்லாம் இவர் வந்து அடிச்சாலும் அடிச்சிருவாரு, கிட்ட கையில ஏதாவது மாட்டிக்கொண்டா மைக்கால மண்டையை பொளந்தாலும் பொளந்துருவாரு, கிட்ட இருக்கக்கூடாது, தூரத்திலேயே கேள்வி கேட்டாலே ஒருத்தன் கேள்வி கேட்டுட்டு வைங்க, பக்கத்துல இவர்ட அசிஸ்டன்ட் யாராவது இருந்தா பாரு என்கிட்ட கேள்வி கேட்கிறான், அவ்வளவு வளர்ந்துட்டீங்க அப்படி அண்டுவான். மௌலவிமார்கள் கிட்ட நாங்க ஏகத்துவத்துக்கு வர நேரத்துல ஆரம்பத்துல பல சந்தேகங்கள் வந்து போயிட்டு கேள்வி கேட்கிற நேரத்துல என்ன சொன்னாங்க, நீங்கெல்லாம் நேற்று பேஞ்ச மழையில இன்றைக்கு முளைச்ச காளானுங்க, உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா? இப்படி கேள்வி ஒன்றும் பதில் தெரியாது. தெரியாததுனால தேவையற்ற தனக்கு ஒரு கண்ணியத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு திரையை ஏற்படுத்தி மக்களை தூரமாக்குற வேலையை பார்த்தாங்க. அப்ப ஆண்கள் அப்படி போனாங்க, பெண்கள் இப்படி போனதுனால மார்க்கம் விளங்காம கடைசியில அல்லாஹ்க்கு இணை கற்பிக்கக்கூடிய சமுதாயமா முஸ்லீம்கள் மாறிக்கொண்டு இருக்கிறாங்க. மாறினோம், நாங்களும் மாறினோமே. இப்ப அல்லாஹ்வுடைய அருளால இந்த தௌஹீத் ஜமாத்துடைய களப்பணியினால் பலரும் ஏகத்துவத்துல விழிப்புணர்வு அடைஞ்சு இன்னைக்கு ஹதீஸ் அறிவிப்பாளர்களை வந்து பொதுமக்கள் ஆய்வு செய்யற அளவுக்கு அல்லாஹ் தாலா ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இருக்கிறான். இதுக்கு அடிப்படையான காரணமே இந்த கேள்விகளை அதிகமாக கேளுங்க, கேட்டு அதுல நுணுக்கமான விஷயங்கள், தேவையான விஷயங்களை கேட்டு மலங்கி கொண்டு படிச்சு அதை அமுல்படுத்துறது தான் இன்றைக்கு இந்த புரட்சிக்கு காரணமாகிக்குது. குறிப்பா தௌஹீத் ஜமாத் ஸ்பெஷாலிட்டி என்னதுதான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி தான். அது முஸ்லிம்களுக்காக இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாதவங்களுக்காக இருந்தாலும் சரி, கேள்வி தாராளமாக கேள்வி என்று சொல்லி ஒரு களத்தை உருவாக்கி கேள்வி பதிலை ஏற்பாடு செஞ்சு மார்க்கத்தை வந்து நுணுக்கமாக நேரடியாக சப்ஜெக்ட் டைரக்டா நேரடியாக ஆதாரங்களோட பேசக்கூடிய விதத்தில் ஒரு புரட்சிகரமான ஒரு தாவா பணியை ஏற்படுத்தி இருக்கிறோம். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களோட இம்மைக்கும் மறுமைக்கும் பயனளிக்கக்கூடிய நல்ல கேள்விகள், வளமை அல்லாத கேள்விகள், தேவையான கேள்விகள், உங்களோட மறுமையை வெற்றி அளிக்கக்கூடிய கேள்விகளை பார்த்து கேட்குமாறு, சுருக்கமாக கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.